நம்பர் 1, காலையில் உறக்கம் முழிச்ச உடனே செல்ஃபோனை எடுக்காத. சில சிரிக்கிற சிரிப்பை பார்த்தாலே தெரியுது, முதல் வேலை அதுதான் சார். பழைய காலத்தில் சிகரெட்டும் பீடியும் எடுப்பாங்க நம்ம ஆட்கள் காலையில் முழிச்ச உடனே. அது மாதிரி காலையில் எழும்பின உடனே செல்ஃபோனை எடுக்காத. ஒரு 2 பிரின்சிபிள் வச்சுக்கோ, ஜபம், வேத வாசிப்பு, ரெண்டையும் முடிச்சுட்டு வேணால் எடுக்கலாம். அதுவும் பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகளுக்கு காலையில் எடுக்கிறதுக்கு டைமே இருக்காது. ரைட். நம்பர் 2, தூங்கும்போது செல்ஃபோன் பார்த்துட்டே தூங்காத, அல்லது பாட்டு கேட்டுட்டே தூங்காத. அப்படி எத்தனை பேர் பண்ணுறீங்க? இந்த 2 காரியத்தை நீங்கள் செய்துட்டே இருக்கிறீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட அதுக்கு அடிமையாக போயிட்டீங்கன்னு அர்த்தம். ராத்திரி போய் செல்ஃபோனை பார்த்துட்டே தூங்கக்கூடாது, செல்ஃபோன் கேட்டுகிட்டே தூங்கக்கூடாது. சிலர் அப்படி காதுக்குள்ளேயே மடக்கி வச்சிடுறாங்க, அது அப்படியே இருக்குது, பாடி பாடி இருக்குது, அது ஒரு பக்கம் பாடிட்டு இருக்கு, இவங்க ஒரு பக்கம் தூங்கிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப ஆபத்து. காதே அவுட் ஆயிரும், சில நேரம் கேட்காம போயிடும், காதுக்கே காது ஆகிவிடும். ரைட்டா? அப்போ தூக்கம் வர்றதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு ஒரு வழி சொல்லி தரட்டா? தூக்கம் வர்றதுக்கு ஒரு நல்ல வழி, ஏதாவது மருந்து இருந்தில்ல, அது ஒரு நல்ல வழி சொல்லித்தரேன். பெட்டில் போய் படுத்துட்டு அந்த அம்மா வேற ஒரு ஐட்டம் சொன்னாங்க, நம்ம ஐயரம்மா, நான் இன்னொரு ஐட்டம் சொல்கிறேன் கவனிங்க. பெட்டில் போய் படுத்துட்டு தூங்க போகிறீங்கல்ல, கண்ணை மூடியாச்சு. உங்களுக்கு தெரிந்த வேத வசனங்களை புஸ்தகம், அதிகாரம், வசனத்தோட மனசில் கொண்டு வாருங்க. கொண்டு வர முடியுமா? எத்தனை வசனம் கொண்டு வரலாம்? ஆதியாகமம் 1 அதிகாரம் 1 வசனம். Very good. சங்கீதம் 1:1, வெரி குட். சங்கீதம் 23:1, வெரி குட். யோவான் 3:16, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை விடுவிக்க அவரை தந்தருளி இவ்வளவு உலகத்தில் அன்பு கூர்ந்தார். வேற இன்னும் வேணுமா? இப்படி தொடங்கிட்டீங்கன்னா போயிட்டே இருக்கலாம். அப்படி வசனம் ஒன்று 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 ஒன்றுன்னா நினச்சி நினச்சி வரும்போது தூக்கமும் அப்படி கம்முன்னு வந்துடும். வந்துடுமா வராதா? நிம்மதியான தூக்கம். அல்லேலூயா. ரைட். எத்தனை ஆச்சு? எத்தனை ஆச்சு? 2. காலையில் செல்ஃபோன் எடுக்காத, தூங்கும்போது செல்ஃபோன் பார்த்துட்டே தூங்காத. நம்பர் 3, வாரத்தில் ஒரு நாள் ஃபோனுக்கு லீவ் விட்டுரு. என்னைக்கு விடலாம்? நான் ஞாயிற்றுக்கிழமை விட்டுருக்கிறேன். ஃபோன் வந்தால் பேசலாம், அவசரத்துக்கு ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணணும்னா பண்ணலாம். வாரத்துக்கு ஒரு நாள் ஃபோனுக்கு மொத்த விடுமுறை. நெட்டை மொத்தம் ஆஃப் பண்ணியாச்சு. வாட்ஸ்அப்பு, இருந்த ஆப்பு, போன ஆப்பு, ஃபேஸ்புக்கு, அந்த புக்கு, இந்த புக்கு ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? எத்தனை ஆச்சு? 3 ஆச்சு. நம்பர் 4, செல்ஃபோனை கையில் எடுக்கும்போது எதை பார்க்க போகிறீங்க, எவ்வளோ நேரம் பார்க்க போகிறீங்கன்னு தீர்மானிச்சுட்டு எடுக்கணும்.
எங்கள் வீடு பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் உள்ள தள்ளி இருக்குது. ஒரு நாள் பஸ்ஸுக்கு 15 நிமிஷம் இருக்குது. ஆனால் நான் ரெடி ஆகிட்டேன். நான் நினைக்கிறேன் 15 நிமிஷம் இருக்குதுல்ல, கொஞ்சம் உட்காந்து காலையில் உள்ள நியூஸ் எல்லாம் ஒன்று பார்ப்பேன் அப்படின்னு பார்க்க தொடங்கினேன். என்ன ஆச்சு தெரியுமா? பஸ்ஸு போச்சு. அதனால எதை பார்க்க போகிறீர்கள், எவ்வளோ நேரம் பார்க்க போறீங்கன்னு தீர்மானிச்சுட்டு ஃபோனை எடுக்கணும். சும்மா பார்ப்போமேன்னு தொடங்கினா சும்மா போயிடும் 12 மணி நேரம். ஆமாம், எத்தனாச்சு? கடைசியாகவும் மிக முக்கியமானதாகவும் நம்முடைய வாழ்க்கையின் லக்கு எது என்பதை நிர்ணயம் பண்ணி கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையின் லக்கு எது? நாம் எதற்காக இந்த உலகத்திலே வாழ்கின்றோம்? நாம் எதை நோக்கி பயணம் பண்ணுகின்றோம்? நாம் சென்றடைய வேண்டிய இடம் எது? எது? பரலோக ராஜ்யம். நான் கர்த்தருடைய சமூகத்திலே போவதற்கு இவைகளெல்லாம் எனக்கு உதவி செய்யுமா என்று ஒரு கேள்வியை நாம் கேட்க ஆரம்பித்து விட்டால், எவைகள் நமக்கு உதவி செய்யாதோ அவைகளையெல்லாம் புறந்தள்ளுவதற்கும், எவைகள் நமக்கு உதவி செய்யுமோ அவைகளையெல்லாம் ஏற்றுக்கொள்வதற்கும் கர்த்தர் உதவி செய்வார். மறந்துடாதீங்க 5 விஷயம். ரைட்.